ரேவதி திருமணம் அடுத்த முகூர்த்தத்திலாவது நடக்குமா? கார்த்திக் எப்படி திருமணத்திற்கு சம்மதம் சொல்ல போகிறார் என்ற பரபரப்பான கதைக்களத்துடன் நகர்ந்து வரும் கார்த்திகை தீபம் சீரியலை குறித்து தான் பார்க்கலாம். ராஜேஸ்வரி சாமுண்டீஸ்வரியை பார்த்து, உன் மகள் திருமணத்தை வச்சுக்கிட்டு எங்க போன, உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்க தன்னை சிலர் கடத்தி சென்ற விஷயத்தை சொல்லி அதிர்ச்சி கொடுக்கிறார். இந்த நிலையில் இன்று என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். ராஜேஸ்வரி ரேவதி வாழ்க்கையை நினைத்து கவலையோடு அந்த கேடு கெட்டவனையா உன் பொண்ணுக்கு கட்டி வைக்க போற என்று சாமுண்டீஸ்வரியிடம் கேட்க, இல்ல டிரைவர் தான் என் மாப்பிள்ளை, என் பொண்ணுக்கு தாலி கட்ட போறவன் டிரைவர் தான் என்று சொல்கிறார். அவன் தான் அவள் கழுத்தில் தாலி கட்ட போகிறான் என்பதையும் கூறுகிறாள். இதை கேட்ட ராஜேஸ்வரி ஒரு பக்கம் மகிழ்ச்சியில் இருக்கிறார். மறுபக்கம் பார்த்து பரமேஸ்வரி பாட்டி, நான் சென்ற சாமுண்டீஸ்வரியிடம் பேசுகிறேன், வேறு வழியே கிடையாது, இந்த திருமணத்தை நிறுத்தப் போவதாக தெரியவில்லை, கண்டிப்பாக சரி என் பேத்தியோட வாழ்க்கை வேஸ்டாக போக போகுது, வீணாக போக போகுது, என் பேரனுக்கு ரேவதியை திருமணம் செய்து வைக்க அவள் சம்மதிப்பாள் என்று கூறிவிட்டு நம்பிக்கையோடு ஒரு பக்கம் செல்கிறார். என் பேத்தி ரேவதிக்கு என் பேரனை கட்டி வைக்க சம்மதம் சொல்லு என்று கூற சாமுண்டீஸ்வரி கண்டு கொள்ளாமல் திமிராக நிற்கிறாள். பின்னர் கோபத்தோடு, இங்க பாருங்க, நீங்க நினைக்கிறது ஒரு காலமும் நடக்காது என்று அதிர்ச்சி கொடுக்க அங்கிருந்த பரமேஸ்வரி பாட்டி மிகுந்த மன வருத்தத்துடன் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் மகிழ்ச்சியில இருக்காங்க. இதற்கு சாமுண்டீஸ்வரி அவன் நல்லவன் இல்லை என்பது எனக்கு தெரியும் என்றும் ஒரு பக்கம் மனதுக்குள் நினைத்து கொண்டிருக்கிறார். எப்படியாக இருந்தாலும் ரேவதிக்கு கல்யாணம் நடக்குமானால் மாப்பிள்ளை அவன் கிடையாது, டிரைவர் தான், ராஜாவை தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளையாக்க போகிறேன் என்று சொல்ல ராஜராஜன் அவன் நினைக்கிறது மாதிரி எல்லாம் நடக்குது என சந்தோஷப்படுகிறான். ஆனால் வந்து ராஜராஜன் வந்து முதலில் வந்து சாமுண்டீஸ்வரியை, ஏன் சாமுண்டீஸ்வரி இப்படி பண்ற, நம்மளோட பொண்ணோட வாழ்க்கையை நீயே வந்து வேஸ்ட் பண்ற, கண்டிப்பாக அவன் நல்லவன் கிடையாது, அவன் எப்படிப்பட்டவன் சொல்லி உனக்கே எல்லாமே தெரியும், தெரிஞ்சே வந்து ஏன் இந்த கல்யாணத்தை நடக்கவிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவனை பற்றி அவன் ஒரு கேடு கெட்டவன், அவனை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், கண்டிப்பாக அவனுக்கு ஒரு நல்ல தண்டனை இருக்குது, மகேஷுக்கும் மாயாவுக்கும் நல்ல தண்டனை நான் கொடுப்பேன், அதற்கு முன்னாடி நம்மளோட பொண்ணோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால கண்டிப்பாக வந்து நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அந்த முடிவு என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ராஜா தான் நம்மளோட வீட்டு மாப்பிள்ளையாக போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜராஜன் வந்து நம்ம நினைக்கிற மாதிரியே எல்லாமே நடக்குதுப்பான்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயம் தெரியாமல் கவலையில் இருக்கும் பரமேஸ்வரி பாட்டியை பார்த்து ராஜராஜன் சொல்வாரா, இந்த திருமணத்திற்கு எப்படி கார்த்திக் சம்மதம் சொல்ல போகிறேன் என்றுதான் விறுவிறுப்பான கதை காலத்துடன் நகரப் போகிறது. கண்டிப்பாக பாட்டி ஒரு பக்கம் திருமண மேடை விட்டு போய்விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் கண்டிப்பாக கடைசி நேரத்தில் திருமணமானது நடைபெறும் சூழ்நிலையில் யார் மாப்பிள்ளை என்பது பாட்டிக்கு தெரிய வரும்.
விரைவில் வந்து தெரிய வரப்போகுது. ஆனால் வந்து பாட்டி வந்து ரேவதியோட கல்யாணமும் கார்த்தியோட கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சுன்னு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் வந்து கல்யாணம் முடிஞ்ச ரெண்டு பேரும் காலில் விழுக போகும்போது தான் தெரியும் கார்த்தி வந்து யாரோட பேரணும். இன்னும் காத்திருக்கும் அதிர்ச்சியான திருப்பங்கள் வாருங்கள் பார்க்கலாம்.